Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி Beetroot Chapati நல்லா ஹெல்த்தியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நான் வந்து Beetroot பொரியல் வந்து செஞ்சு வச்சுருக்கேங்க. அது வந்து மதியம் சைட் டிஷ்ஷாக செஞ்சுருந்தது, மீந்து போச்சு. இப்போ வந்து நைட் டின்னருக்கு Chapati கேட்டிருக்காங்க. அதனால் அரை கிலோ கோதுமை மாவு எடுத்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட இந்த Beetroot பொரியலையும் ஆட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல உப்பு வந்து அரை கிலோ கோதுமை மாவு கூட உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மாவுக்கு தகுந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்திக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருங்க. அதிகமாக வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. உப்பு சர்க்கரைலாம் ஒரு பக்கம் இருக்கும், அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க மாவை. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பொரியல், அந்த Beetroot பொரியலை வந்து இது கூடவே சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நான் Beetroot பொரியல் மதியம் செஞ்சுருந்தேன். அந்த பொரியல் மீந்து போனனால மீந்து போன பொரியலையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கூடவே நல்லா ஹெல்த்தியான ஒரு கலர்ஃபுல்லான Beetroot சப்பாத்தியும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதில் கடலைப்பருப்பு, நம்ம வெங்காயம் எல்லாமே சேர்த்திருக்கிறனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம தனித்தனியாக ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா மாவு Chapati மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரை கிலோ கோதுமை மாவுக்கு வந்து ஒரு 400 ml தண்ணி பிடிக்கும். ஆனால் இப்போ இந்த Beetroot பொரியல் போட்டுக்கிறதுனால எனக்கு ஒரு 150 கிராம் மட்டும், 150 ml மட்டும்தான் தண்ணி பிடிச்சது. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா Chapati மாவு பதத்துக்கு பாருங்கள் பிசைஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப இலகுன தன்மையும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது. பாருங்கள், நான் ஆயில் எதுவுமே அப்ளை பண்ணல, ஆனாலும் கையில் ஒட்டாமல் இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் உருட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் நான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். அதாவது கடல தேங்காய் சட்னி, இதுக்கு சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துகிட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த இப்போ மேட்டெல்லாம் போட மாட்டேங்க, கட்டையும் வச்சு தேய்க்க மாட்டேன். இது அடுப்பு, கேஸ் அடுப்புக்கு பக்கத்துலேயே இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லை வந்து நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க அதிலே தாங்க எனக்கு ஈஸியாக இருக்கும். நான் அதிலே Chapati திரட்டி எடுத்துருவேன் எப்போவுமே. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அரை கிலோ கோதுமை மாவுக்கு வந்து ஒரு 12 உருண்டைகள் வருங்க. 12 Chapati தாராளமாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி உருண்டைகள்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. இதில் 9 இருக்குது. மீதி வந்து இந்த தட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப இடுக்கிக்கிட்டு இருக்க வேண்டான்னு தனியாக வச்சுருக்கேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு சரியாக 12 உருண்டைகள் வந்துடுது.
இப்போ ரொம்ப சின்னதாகவும் போடக்கூடாதுங்க. சின்னதாக போட்டிங்கன்னா கொஞ்சம் தாராளமாக எக்ஸ்ட்ரா வரும். ஆனால் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் Chapati வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் அப்படியே திரட்டி கூட தோட்டுன்னு பாருங்கள். லைட்டாக ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி மேல் மாவு வச்சு வர மாவு வச்சு லைட்டாக திரட்டி எடுத்து நீங்கள் இப்படியே கூட சுடலாம். ஆனால் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றத விட இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி பாருங்கள், எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்குங்க Chapati. அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு Chapati சாப்பிட்ற பிள்ளைங்க எக்ஸ்ட்ரா 2 Chapati கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து எடுத்துருங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி மடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. எல்லாத்தையும் மடித்து எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ டைம் எடுக்குன்றதுனால நான் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ மடித்ததை ஃபஸ்ட்டு நம்ம மடித்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்து லைட்டாக மறுபடியும் மேல் மாவு வர மாவில் வச்சு நெகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், ஒரு ஈவனாக ரொம்ப ஒரு மாதிரி கோணலாக போகாமல் இந்த மாதிரி செவ்வகமும் சதுரம் மாதிரி ஷேப்பில் கரெக்டாக வரணும். பாருங்கள், ரொம்ப ஓரத்துலலாம் கொஞ்சம் மொத்தமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, ஓரளவு கரெக்டாக இருக்குது. ஏற்கனவே நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு Roti சுடுற கல் எடுத்து வச்சுருக்கேன், இரும்பு கல். சூடேறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தேய்ச்சி சப்பாத்தியை போட்டுடலாம், மாவை போட்டுடலாம். இப்போ லைட்டாக ஒரு 10 செகண்ட் போல் அடுப்பில் விட்டுட்டு திருப்பி இப்படி நல்லா சுற்றி விட்டுட்டு இதை எடுத்து போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு 10 செகண்ட் போல் வேக வச்சு மறுபடியும் திருப்பிடுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க, அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வேக வச்ச பிறகு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் அதிகமாக எண்ணெய் சேர்த்தலைங்க, சும்மா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும், ரொம்ப சொத சொதன்னெலாம் நாங்கள் எண்ணெய் சாப்பிட மாட்டோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உள்ளுக்குள்ளே எண்ணெய் தேய்ச்சிருக்கோம், அதனால் சும்மா சாஃப்டாக இருக்கும். அதனால் லைட்டாக இருந்தால் கூட இதில் எண்ணெயே இல்லைனாலும் சுக்கா Chapati கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒன்று சுட்டு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப செவக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. இப்போ அடுத்த சப்பாத்தியை போட்டு இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் சேர்த்தியாச்சு பாருங்கள். ஏன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும்ன்றதுனால நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு எடுத்து சுட்டு எடுத்துட்டேன். இதுக்கு பாருங்கள், சைட் டிஷ்ஷாக நான் கடல தேங்காய் சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாமா? சட்னி கொஞ்சம் வச்சுட்டு நம்ம Chapati பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்ட் லேயராக நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளுடைய Beetroot பொரியல் போட்ட மாதிரி தெரிலங்க, Beetroot அரைச்சி சேர்த்தன Beetroot Chapati மாதிரி தெரியுதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நான் வந்து பருப்பு குழம்பு வச்சுருந்தேங்க. அது பத்தாதுன்றதுனால தான் நான் கடல தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். ஆனால் பறிச்ச கடல தேங்காய் சட்னியை விட பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.